பண்ணு ஃபுல்லாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க cashew capsicum chicken எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 10 முந்திரி, ஒரு 1.5 ஸ்பூன் கசகசா, ஒரு 4 ஸ்பூன் தயிர், வீட்டு தயிர். ஓகே, இதை நல்லா மைய நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரு அரை கிலோ தான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே, நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு இல்லாமல் ஊற வச்சுட்டேன். ஸோ பட்டர் கொஞ்சம் போட்டுட்டு அதில் ஒரு கேப்சிகன், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இதை வந்து லேயர் லேயராக எடுத்திருக்கேன். ஒரு சைஸ் வச்சு கட் பண்ணி நாலாக. ஸோ அதை லேயர் லேயராக எடுத்து ஜஸ்ட்டு அந்த பட்டரில் இங்கே பாருங்கள், அந்த தக்காளியில் ஜூஸ் இருக்கும்ல, அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துடணும். அதே மாதிரி கேப்சிகானில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். அப்படியே ஜஸ்ட்டு அந்த லேயர் லேயராக இருக்குது இல்லையா, அதுதான். ஸோ அப்படியே பட்டரில் கொஞ்சம் வதக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு கால்வாசி வந்தால் போதும். வேகவே வேண்டாம், ஜஸ்ட்டு அந்த ஆவியில் அது அப்படியே இதானால் போதும். அந்த வெண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணாலே போதும். ஓகே, இந்த சிக்கன் கிரேவி வந்துட்டு சப்பாத்திக்கு செஞ்சுருக்கேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலெல்லாம், ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டெல்லாம் தோற்றுரும். நான் ஒரு 2 பச்சை மிளகாயை குறுக்க கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் எல்லாத்துலேயும் பச்சை மிளகா போடுறது என் பழக்கம். ஏன்னா அது அப்படியே நான் சாப்பிடும்போது அந்த பச்சை மிளகாய் எவ்வளோ கட் பண்ண எவ்வளோ போடுறேனோ அதை அப்படியே நான் எடுத்துப்பேன். எடுத்து நான் ரைஸோட சாப்பாட்டோட என்னத்தோட சாப்பிட்றேனோ அப்படியே பச்சை மிளகாயோட எடுத்து சாப்பிட்ருவேன். எனக்கு பிடிக்கும். அந்த உப்பு காரம் புளி எல்லாம் சேர்ந்து அந்த பச்சை மிளகாக்குள்ளே இருக்கும். நல்ல காரமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் என்ன பண்ணாலும் பச்சை மிளகா போடுறது வந்து என்னோடய பர்பஸ்க்காக, நீங்கள் போடாமையும் இருக்கலாம். ஓகே, இந்த டேஸ்ட் வந்து எங்கேயுமே நான் இது மாதிரி சாப்பிட்டதில்ல. அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. ஸோ கடாய் வச்சுக்கலாம். அதை வந்து இறக்கிட்டேன். ஒரு லைட்டாக ஒரு கால்வாசி வெந்த உடனே இறக்கி வச்சுட்டேன், பட்டர் போட்டு வெந்தோடனே. ஸோ இதில் வந்துட்டு எண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு, ஒரு 4 4 பெருஞ்சீரகம் சோம்பும் சீரகமும் போட்டிருக்கேன். ஒரு வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஸோ நல்லா வதங்கின உடனே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் நல்லா அரைச்சதாக இருக்கணும். ஸோ அப்படியே எல்லாமே நல்லா அரைச்சிடணும், நல்லா கிரேவியாக நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும். பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா சிக்கன் போடலாம். சிக்கனை கழுவி தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன் தட்டில். ஸோ போன்லெஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். போன்லெஸ் போட்டால் அந்த டேஸ்ட், அந்த எண்ணெய் நெய், அந்த சிக்கன்லேருந்து எலும்புலேருந்தெல்லாம் எண்ணெய் வடியும் தெரியுமா, அதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட், அது ஒரு விதமான டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ அதனால் நான் போன்லெஸ்ஸெல்லாம் எடுக்கலை. எங்கள் அக்கா போன்லெஸ்ஸாக செய்வாள். நான் வந்துட்டு சிக்கனில் ஒரே ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு, நீங்கள் 2 கூட போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் தான் எடுத்தேன். ஆனால் எனக்கு அப்படியே நிறைய கிரேவி கிடச்சிது. 5 பேர் சாப்பிட்லாம். என் புள்ள, நானே, என் பொண்ணு சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருக்குது, எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோ இருந்துச்சு உருளைக்கிழங்கு. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் அப்படியே குக் ஆகட்டும். கறி வெந்த உடனே எடுத்துக்கலாம். எடுத்துட்டேன்.
உருளைக்கிழங்கும் கறியும் நல்லா வெந்திருக்கு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வெங்காயம், அந்த எண்ணெய், இதெல்லாம் அப்படியே இதை அப்படியே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு பெப்பர் மட்டும் தூவி அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் கொஞ்சம் பெரிய சின்ன ஸ்பூனு தான், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் எப்போவுமே மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஈக்குவல் குவான்டிட்டியாக தான் போடுவேன். மல்லித்தூள் ஜாஸ்தியாக மிளகாத்தூள் கம்மியாக போட மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. டேஸ்ட்டும் எல்லாரது மாதிரி வராது, என்னோடது மாதிரி வர்றதில்ல. ஸோ அதனால் மல்லித்தூள் கம்மியாகவும் ரெண்டையும் ஈவன் குவான்டிட்டி தான் போடுவேன். நான் சிக்கனை போடும்போது அந்த தட்டில் அந்த சிக்கன் கழுவும் போது அந்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியவும் இதில் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஸோ ஃபுல்லாக வேகட்டும். லாஸ்ட்டாக கரம் மசாலா போடலாம். ஏன்னா நம்ம பட்டை லவங்கம் ஸ்பைசஸ் எதுவும் போடலை, அதனால் கரம் மசாலா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போட்டோம்னா அதோட ஸ்மெல் வந்துட்டு அதில் இருக்கும். பட்டை லவங்கம் போடுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் கரம் மசாலா கொஞ்சம் ஒரு குக் ஆனதுக்கப்புறமா இதை போடலாம். நான் சப்பாத்தி தான் ஒரு சைடு போட்டுட்ருக்கேன். நைட்டுக்கு டின்னருக்கு தான் இதை செஞ்சிட்ருக்கேன். அரைச்சோம் இல்லையா முந்திரி, கசகசா, தயிர், தண்ணியே ஊற்றக்கூடாது, தயிர் மட்டும்தான். அப்படியே செம்ம கிரேவியாக இருந்துச்சு, அப்படி ஒரு வாசனை இதை ஊற்றின உடனே. ஸோ அதை கழுவியும் கொஞ்சம் ஊற்றிட்டேன் நான். தண்ணி ஊற்றிருக்க வேண்டாம், ஆனால் சப்பாத்திக்கு கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டேன். ஊற்றி ஒரு கொதி வந்துச்சு. ஒரு கொதி வந்த உடனே தான் வந்துட்டு அந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கேப்சிகான், இதெல்லாம் வெங்காயம் தக்காளி, இதை வெண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன். வெண்ணெய் தான் போடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும். ஸோ இதை அப்படியே அதில் கொட்டிடலாம். கொட்டி ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 3 மினிட்ஸ் வேக விடலாம். ஒரு கிளற கிளறிட்டு லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன். ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற டேஸ்ட்டெல்லாம் சும்மாங்க. நானும் எவ்வளோ பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் போய் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இப்படி ஒரு டேஸ்ட்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். கடலப்பருப்பு கோழியும் செய்வாங்க எங்கள் அம்மா, உருளைக்கிழங்கு போட்டு. அதை நான் அடுத்த வாட்டி ட்ரை பண்ணுறேன். ஓகே, அது நாட்டுக்கோழியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கஸ்தூரி மேத்தி லாஸ்ட்டாக தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு கிளற கிளறி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான். சப்பாத்திக்கு chicken cashew capsicum chicken ready. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதை இதே அளவோடு செஞ்சுட்டு எப்படி இருந்தது டேஸ்ட்டுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சப்பாத்தி வச்சுருக்கேன், சப்பாத்திக்கு தொட்டுக்க தான் இதை செஞ்சேன். ஸோ எப்போவுமே சாட்டர்டே வந்துட்டு பகலில் மீன் எடுப்பேன், நைட்டில் சிக்கன் எடுப்பேன். ஆனால் இப்போ மீன் 2 வாரமாக எடுக்கலை நான், மழை நாளாக இருக்குன்னு. ஸோ இப்போ வந்து கிரேவி தான் செஞ்சேன். செம்மையாக இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் டைம் ஆன உடனே அந்த திக்காக ஆகுது, செம்மையாக இருந்தது. ஊறி போய் அந்த கேப்சிக்கான ஒரு கடி, அந்த வெங்காயத்தை ஒரு கடி, அந்த தக்காளியை ஒரு கடி, அந்த சிக்கனை ஒரு கடி, ஐயோ அப்படியே அந்த கிரேவியை வழித்து வழித்து முழங்கை வரலையும் நக்குனாங்க என் பசங்க. நான் கூட அப்படி தான் 2 சப்பாத்தி சாப்பிட்றவங்க 4 சப்பாத்தி சாப்பிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் சாப்பாட்டுக்கு அடிமையாகவே ஆகிடுவாங்க எல்லோரும். இது ஐஸ்லாம் இல்லை, செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much, bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஆலில் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. தொடர்ந்து வீடியோ போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.